அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இன்றைக்கு நம்ம பார்க்க போவது யூஜிசியினுடைய இரண்டு வினாத்தாள்கள். அதனை எடுத்து வைத்து இந்த வினாத்தாளிலும் இந்த வினாத்தாளிலும் எவ்வாறு வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கின்றன, எந்தெந்த பகுதியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கின்றன, அப்படியானால் நாம் எந்த பகுதியில் மிக அதிகமான கவனம் செலுத்திடல் வேண்டும் அல்லது இன்னும் படிக்க வேண்டிய பகுதிகள் என்னென்ன என்பது பற்றி இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். அதாவது இது பற்றி வினாத்தாள்கள், இரண்டு வினாத்தாள்கள் எடுத்து வைத்து அலச போகிறோம். சரிங்களா? அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நம்ம முதல்ல எடுத்திருக்கின்ற வினாத்தாள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நடைபெற்ற தேர்வு 2013, அதில் தாள் 2 தமிழ் பாடத்திற்குரிய வினாத்தாள். இன்னொரு வினாத்தாள் எடுத்திருக்கின்றோம். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கும் டிசம்பர் மாதம் நடைபெற்ற தேர்வு 2013 டிசம்பர் மாதம் நடைபெற்ற தேர்வு தாள் 2ற்குரிய வினாத்தாள் எடுத்து வைத்திருக்கின்றோம். இப்ப இந்த இரண்டு வினாத்தாள்களிலும் எவ்வாறு வினாக்கள் அமைந்திருக்கின்றன. இப்ப முதலாவதாக பார்த்தோமானால், அதாவது ஜூன் மாதம் நடைபெற்ற தேர்வு, அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் நடைபெற்ற தேர்விலையும் 50 வினாக்கள், அடுத்ததாக டிசம்பர் நடைபெற்ற தேர்விலும் 50 வினாக்கள். சரிங்களா? இப்ப வினாக்களினுடைய அமைப்பு எப்படி? இப்போ முதல் வினா பார்த்தோமானால் சேர்ப்பன் என்பவன் எந்த நிலத்துக்குரிய தலைவன்? அடுத்து ரெண்டாவது அதே மாதிரி ரணத்தொடை, அடுத்து பொறை எனப்படுவது, போற்றாரை பொறுத்தல், காரியாசான் இயற்றிய நூல். அப்ப பார்த்தீங்கன்னா இந்த முதல் 4 வினாக்களும் பார்த்தோமானால் சங்க இலக்கியத்திலிருந்து அமைந்திருக்கின்றன. அதே போன்று பாருங்க, டிசம்பர் மாதம் நடைபெற்ற தேர்விலும் இந்த 4 வினாக்கள் சங்க இலக்கியத்திலிருந்து அமைந்திருக்கின்றன. அதில் குறிப்பாக பார்த்தோமானால் இந்த இரண்டாம் வினா பார்த்தீங்களா, மண்ணாங்கட்டி என்பது இடம்பெறும் ஆண் என்பது என்ன? அதே போன்று பாருங்க, இங்கேயும் இரண்டாவது வினாவானது ரணத்தொடை என்பது. அப்ப பாருங்களேன், அப்பயே 4 வினாக்கள் தொடர்ச்சியாக சங்க இலக்கியங்களிலிருந்து அமையாமல் அப்படியே இரண்டாவது வினாவை இலக்கணம் தொடர்பான வினாவாக அமைந்திருக்கின்றது. சரிங்களா? அடுத்து ஐந்தாவது வினா பாருங்களேன், ஜூன் மாதம் நடைபெற்ற தேர்வில் கடற்களிறு அடக்கிய கருணை மறவன் காப்பியத்திலிருந்து. இந்த வினாத்தாளிலும் அதே போன்று மணிமேகலை இடம்பெற்ற காதைகள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது வினாவானது பிரபந்த மாலை என கூறப்படுவது சேர அரசராக இருந்த ஆழ்வார் இந்த எல்லாமே பாருங்க பக்தி இலக்கியம். அடுத்து இந்த 6 7 பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பக்தி இலக்கியத்திலிருந்து. அதே போன்று டிசம்பர்லையும் பாருங்க, திருநாவுக்கரசரை பக்திக்காரர் என்று அழைக்கப்படுகின்ற ஆழ்வார். சரிங்களா? அடுத்து ஜூன் மாதம் நடைபெற்ற தேர்வு, பாவை பாடிய 20ஆம் நூற்றாண்டு கவிஞர். அப்ப பார்த்தீங்கன்னாக்கும் அதாவது சிற்று இலக்கியம், அதே சமயத்துல 20ஆம் நூற்றாண்டு கவிஞரை கேட்டிருக்கின்றார்கள். இங்கே பாருங்க, திருச்சதகம் பாடியவர் யார்? இதுவும் பார்த்தீங்கன்னா சிற்று இலக்கியம் இல்லைங்களா? அடுத்து 9வது வினா பாருங்க, உண்டு என்பது. சரிங்களா? இது டிசம்பர் மாத தேர்வு. அடுத்து அதே மாதிரி இந்த ஜூன் மாதம் நடைபெற்ற தேர்வில் ஐ என்னும் வேற்றுமை அது என்ன? அப்ப பார்த்தீங்கன்னாக்கும் எல்லா வினாத்தாள்களையும் இந்த 9வது வினாக்கள் பார்த்தோமானால் எப்படி அமைந்திருக்கின்றன? உருபு, சாரியை, இடைச்சொல், உரிச்சொல், இது குறித்த வினாக்கள் தான் அமைந்திருக்கின்றன. சரிங்களா? அப்ப இந்த மாதிரியான தலைப்பில் இருக்கின்ற பகுதி வினாக்களை வந்து நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? அதே மாதிரி 10வது வினா பாருங்க, அணி மடக்கு என்பது என்ன? இங்கேயும் பாருங்க, 10வது அவனுதி அணி என்பது. சரிங்களா? அடுத்து 11வது வினா, 12வது வினா டிசம்பர்ல நில அளவைகள் பொதுனி என்பது. இங்கே அடுத்த அதே போன்று 11ம் 12ம் கழிகலம் மகடு என்பதன் எனப்பட்டதன் காரணம் என்ன? அதே போன்று பெருவுடையார் கோவிலை கட்டியவர் யார்? இரண்டுமே பார்த்தோமானால் நம்முடைய தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் கே கே பிள்ளை அவர்கள். அதாவது அலகு 8இல் இடம்பெறுகின்ற இந்த ஒவ்வொரு நூல்களும் நமக்கு ஒப்புமை நூல்கள் கொடுத்திருக்கின்றார்கள், அதாவது பார்வை நூல்கள். அதிலிருந்து இந்த இரண்டு வினாக்கள் இடம்பெறுகின்றன. சரிங்களா? அதே போன்று 12வது வினா அதுவும் அதுலேருந்து தான் வந்திருக்கின்றது. அடுத்து 13வது வினா சிவவாக்கியர் எனப்படுபவர் யார்? அப்ப சித்தர் தொடர்பான வினா. இங்கேயும் பாருங்க, 13வது வினா சித்தர் தொடர்பான வினா, சித்தர்கள் எனப்படுபவர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். அதே போன்று 14வது வினா நீலகேசி என்பது. அப்ப பாருங்க, இப்ப ஐஞ்சிறு காப்பியம், அந்த சிறு காப்பியத்துல வந்து விட்டார்கள். இப்ப இதே போன்று 14வது வினா நாககுமார காவியம். சரிங்களா? அடுத்து 15வது வினா, அதாவது வினாவுடைய அமைப்பையும் பாருங்க, எந்த பகுதியிலிருந்து வினா கேட்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதனையும் கவனியுங்கள். 15 சேந்தன் திவாகர நிகண்டு, இங்கேயும் பாருங்க நிகண்டு என்பது. அப்ப நிகண்டு தொடர்பான வினாக்கள். அப்ப நம்முடைய அலகிலிருந்து 1வது அலகிலிருந்து எப்படியான வினாக்கள்லாம் எந்தெந்த பகுதிகளில் இடம் பெறுகின்றன என்பதுதான் நம்ம முக்கியமா கவனிக்கணும் இப்ப. சரிங்களா? அடுத்து பாருங்க, 16வது திருவருட்பா. சரிங்களா? இங்க அதாவது திருவருட்பா என்பது தனிப்பாடல்கள், வள்ளலார், தாயுமானவர் இவங்கெல்லாம் வருவாங்க இல்லையா? இங்கேயும் பாருங்க 16 தாயுமானவர். அப்ப தனிப்பாடல்கள் என்கின்ற பகுதியிலிருந்து வினாக்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது பக்தி இலக்கியத்துக்கு அடுத்ததாக அமைவது தனிப்பாடல்கள். அடுத்து இங்க பாருங்க, மரம் குட்டல் அடி. அப்ப இந்த உறுதி குற்று என்பது இந்த புணர்ச்சி அடிப்படையிலும் அதே சமயத்துல இங்கே 17வது வினா அ என்பது அகரம் எனவும் வழங்கும். அப்ப இதுலயும் பாத்தீங்கன்னா சாரியை என்பது. அப்போ இலக்கணம் தொடர்பான வினாக்கள். சரிங்களா? அடுத்து 18 பாருங்களேன், வஞ்சி நெடும் பாட்டு. மறுபடியும் என்ன செய்து விட்டார்கள்? சங்க இலக்கியம். இங்கேயும் பாருங்க 18வது வினா, முருகு என்பது ஆற்றுப்படை நூல். சரிங்களா? அடுத்ததாக 19வது பழமொழி 400. இங்க அதே போன்று 19வது வினா நாலடியார் என்பது. அப்ப அதுவும் அற இலக்கியம், இதுவும் அற இலக்கியம். சரிங்களா? அடுத்து 20வது வினா சைன பௌத்த துறவிகள் தங்கியிருந்த மடங்கள். இங்க பாருங்க 20வது வினா சிலப்பதிகாரத்துக்கு ஒரே இடையிட்ட பாட்டுடை செய்யுள். அதாவது சிலப்பதிகாரம் என்று எடுத்துக்கொண்டாலும் அந்த சமணம், அதாவது சமயம் சார்ந்த அந்த நூலாக எடுத்து வைத்து வினாக்கள் கேட்டிருக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்து 21 அதே போன்று நரி விருத்தம் என்பது ஒரு நீதி நூல். சரிங்களா? இங்க பாருங்களேன், கோவை என்பது ஓர் இலக்கிய வகை. அப்ப வினாக்களினுடைய அந்த தலைப்பு தான் மாறுகின்றதே தவிர இரண்டும் எடுக்கப்படுகின்ற பகுதிகள் ஒன்றாகவே இருக்கின்றன. அடுத்து 22 இளம்பொருநரை உரையாசிரியர். அப்ப உரைன்ற பகுதி. அடுத்து இங்கே 22 நுண்பொருள் மாலை என்பது ஒரு உரை வழி நூல் எனலாம். மறுபடியும் இங்கேயும் உரை வழி. சரிங்களா? அப்ப உரை தொடர்பான வினாக்கள். அடுத்து 23 சுப்புரத்னதாசன் என்பவர் தம் பெயரை என்று மாற்றிக்கொண்டார். இங்க அதே போன்று தா கணேசன் அவர்கள் டேஷ் என்று அழைக்கப்பட்டார். அப்ப என்ன செஞ்சிட்டாங்க? இக்கால இலக்கியத்திற்கு வந்து விட்டார்கள். அதுல கவிஞர் வரிசை அதுவும் குறிப்பா இல்லைங்களா? அடுத்து இந்த பக்கம் 24வது வினா, அலைபேசி என்பது ஒரு மின் ஊடகம் ஆகும், கணினி இணையம் போல. இங்கே பாருங்க, இன்றைய ஊடகங்களுள் இணையத்திற்கு தனி இடம் உண்டு. அதே அழகுதான் வினாக்கள் பாருங்க, வெவ்வேறு வினாக்கள், அவ்வளவே ஒரே அழகிலிருந்து எடுக்கப்பட்ட வெவ்வேறு இரு வினாக்கள். சரிங்களா? அடுத்து 25 நா பிச்சமூர்த்தி தமிழ்நாட்டின் தாகூர் என்று போற்றப்படுகிறார். பார்த்தீங்கன்னா நாவல் வரிசை, சிறுகதை, இந்த மாதிரியான வரிசை. சரிங்களா? 25 இங்க பாருங்க, தமிழ்நாட்டின் மாப்பசான் என்று புதுமை பித்தன் அழைக்கப்பட்டார். சரிங்களா? அடுத்து 26வது வினா, நாட்டுப்புற பாடல்கள் பாலுணர்வு கூறுகள் கூடுதலாக உள்ளன. இந்த பக்கம் நாட்டுப்புற கதை பல்வேறு வடிவங்களை கொண்டுள்ளது. 26. அப்போ ஒரே அலகு தான், வெவ்வேறு வினாக்கள். சரிங்களா? அடுத்ததாக 27, முற்கால அரசரின் ஆணைகள் திருவாய் கேள்விகள் எனப்பட்டன. இங்க பார்த்தீங்கன்னாக்கும் அதே வினா, அதே பகுதி, வேறு வினா. முதலாம் ராசேந்திரனின் சமையல்கார பெண் ஒருத்தி திரு அமுதிடம் பெண்டாட்டி என்று பார்த்தீங்கன்னா தமிழர் பண்பாடு அப்படிங்கிற அழகு. அதுவும் பார்த்தீங்கன்னா அதே இது, அதாவது தொல்லியல், கல்வெட்டியல், சுவடியியல் இதெல்லாம் வருது பார்த்தீங்களா தமிழ் பண்பாடுன்னு சொல்லிட்டு அந்த முதல் அழகு. உதாரணமா இப்ப இங்க நான் அழகு காட்டுகின்றேனே உங்களுக்கு, இங்க இருக்கு பார்த்தீங்களா தொல்லியல், ஞானவியல், கல்வெட்டியல், தமிழர் இசைக்கலை, சுவடியியல், இது எல்லாமே. சரிங்களா? அடுத்ததாக இப்ப அடுத்து இங்க வந்து நிரல் படுத்துக அப்படின்னு சொல்லி ஆடு குணம் 4, வெண்பா வாய்பாடு, 4 வகை தாளங்கள், அவிநய நிலைக்கலன்கள், 4 கதிகள், 4 இசைக்கருவிகள், 4 வகை பூக்கள். இங்க பாருங்க, அதே வரிசை அமைப்பு முறை தான் இங்கேயும். சமயங்களில் 4 வகை, கால ஒழுக்கத்தில் நிகழும் புணர்ச்சி வகை. அடுத்ததாக உபாயம் 4. இங்கேயும் பார்த்தோம்னா நம்ம 4 அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம், 4 வகை தாளங்கள்ன்ட்டு இல்லைங்களா? அடுத்து அவிநய நிலைக்கலன்கள் 31. இங்க பார்த்தீங்கன்னா கணக்கு வகை. அடுத்து இங்க 32 4 வகையான கதிகள். இங்க இந்த பக்கம் 32 அரண் 4. அப்ப அந்த எண்ணிக்கை கொண்ட வினாக்கள் எப்படி வந்திருக்கின்றன பாருங்க இல்லைங்களா? அடுத்தது 33 பொன் வகை. இங்க ஜூன்ல பார்த்தீங்கன்னாக்கும் 4 வகையான இசைக்கருவிகள். அடுத்ததாக 34 4 வகை பூக்கள், எல்லாமே 4 தான். இங்கேயும் பாருங்க 4 வகை, அதாவது நூல் வகை 4. அடுத்து இங்க 35 கைக்கிளையின் வகைகள், அதுவும் 4 அதாவது கொடுத்துருக்காங்க. இங்க வந்து அதே இது கரணம் 4. சரிங்களா? அப்ப வரிசைப்படுத்துக என்று கூறினாலும் நிரல் படுத்துக என்று கூறினாலும் ஒரே அழகு இருந்துதான், ஆனா கருத்துக்கள் கொண்ட வேறு வேறு இது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இங்க இன்னும் என்ன ஒற்றுமை அப்படின்னு சொல்லி சொன்னா அதுவும் 4 4 என்று அமைவது போன்று இங்கேயும் 4 4 என்று அமைந்திருப்பது போன்று. சரிங்களா? இப்ப அடுத்து பாருங்க, அடுத்து வினா வகை மாறுகின்றது. பொறுத்துக. இங்க பார்த்தோம்னாக்கா இலக்கண நூல்கள் கொடுத்து ஆசிரியர்கள் கேட்டு இருக்கின்றார்கள். இந்த பக்கம் ஜூன் மாதம் நடைபெற்ற வினாத்தாளில் இங்கே அதே போன்று இலக்கண விளக்கம், பிரயோக விவேகம் எல்லாமே இலக்கண நூல் தான். ஆசிரியர்கள் யார் என்று கேட்டு இருக்கின்றார்கள். சரிங்களா? இப்ப அடுத்த 37 வேதாசலம் CN Annadurai, அதாவது ஒவ்வொருவருடைய வேறு பெயர்கள், சிறப்பு பெயர்கள், புனை பெயர்கள் என்கின்ற அடிப்படையில் இந்த பக்கம் 37 ஓரரு உயிர் ஈரரு உயிர் அப்படின்னு சொல்லி இலக்கணத்திலிருந்து அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக 38 பெரியார் ஈவேரா, சிசி செல்லப்பா இவர்கள் நடத்திய இதழ்கள் என்னென்ன என்று. அடுத்து இதே போன்று இங்கேயும் பிரிநிலை எதிர்மறை என்று இலக்கண வகையிலிருந்து கேட்டிருக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்ததாக 39 கானாசு கந்தசாமி அசோகமித்திரன் அவர்கள் எழுதிய நூல்கள். சரிங்களா? இப்ப இந்த பக்கம் 39 அவங்க என்ன சொன்ன எல்லாமே இலக்கணம் தான் இங்க வந்திருக்கு. கோட்சலல், சொல்லத்தகாமை புகழுதல், அதாவது திருக்குறளிலிருந்து கேட்டிருக்கின்றார்கள். சொல் கொடுத்து அதற்கான பொருள் விளக்கமாக கொடுத்து அதனை பொருத்த சொல்லி கூறியிருக்கின்றார்கள். இல்லைங்களா? அடுத்து 40வது வினா இந்த பக்கம் ஜூன் மாதம் மாடை கூலி, வண்ணக கூலி, குமர கச்சானம் இதெல்லாம் வந்து எதனுடைய கூலி என்றப்படுகின்றது என்று. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 40வது வினா பரிமேல் அழகர், பரிதியார் இது எல்லாமும் பார்த்தீங்கன்னாக்கா யார் யார் எந்தெந்த நூலுக்கு உரை எழுதினார்கள் என்று போன்று அமைந்திருக்கின்றது. சரிங்களா? அடுத்து 41வது வினா இங்கே ஒவ்வொரு நிலத்தையும் சிறப்பாக பாடிய புலவர்கள் யார் யார், ஐவகை நிலம். அடுத்து இங்கே 41 மறை பிறர் அறியாமை, கலித்தொகை, கலித்தொகையில வருது இல்லையா, அன்பெனப்படுவது, அதிலிருந்து ஆரம்பித்து அப்படியே அந்த ஒழுக்கங்கள் கூறுவது போன்ற அது அப்படியே கேட்டிருக்கின்றார்கள். பொருள் கொடுத்து விளக்கம் அதனை பொறுத்து என்பது போன்று இல்லைங்களா? அடுத்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா 42 வந்து நூல்கள் அவற்றை இயற்றிய ஆசிரியர்கள். இங்கே அதே போன்று 42 புறப்பொரு வெண்பாமாலையிலிருந்து எந்த திணையில எந்த துறை இடம் பெறுகின்றது என்பது போன்ற வினாக்கள் அமைந்திருக்கின்றன. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்ப மறுபடியும் 43 நிலம் கடந்தவன் வேற்றுமை, என்னென்ன வேற்றுமை இடம் பெற்றிருக்கின்றது. இங்க 43வது வினா கற்று வல்லவன் கற்று வல்ல என்பது குறிப்பு தொழில். அப்ப அங்க வந்து வேற்றுமை கேட்டு இருக்கின்றார்கள். இங்க வந்து குறிப்பு கொண்ட பெயர் சொல்லும் வினை சொல்லும் அந்த மாதிரியான சொற்கள் கேட்டிருக்கின்றார்கள். ஆக இலக்கண பகுதி இல்லைங்களா? அடுத்து 44வது வினா கல்கி, கந்தசாமி இவர்களுடைய அதே மாதிரியான நூல்கள் அது என்னென்ன, அதாவது நூல்களும் ஆசிரியர்களும் என்று. இங்கே அதே போன்று நூல்களும் ஆசிரியர்கள் பக்தி இலக்கியத்திலிருந்து இல்லைங்களா? அடுத்ததாக 45 சிற்பக்கலை, நாட்டியக்கலை இதெல்லாம் வந்து எந்தெந்த ஊர்களில் காணப்படுகின்றன என்று சித்தன்ன வாசல் இதெல்லாம் கேட்டிருக்கின்றார்கள். இங்கே 45வது வினா எந்தெந்த விழா எந்தெந்த நூலில் இடம்பெறுகின்றது, அது வந்து சிற்பக்கலை நாட்டியக்கலை எல்லாம் எந்தெந்த ஊரில் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். இங்கே எந்தெந்த விழாக்கள் எந்தெந்த நூலில் இடம்பெறுகின்றன என்பது போன்ற வினா கேட்டிருக்கின்றார்கள். சரிங்களாப்ப? அடுத்து 46 பார்த்தோம்னா 46 முதல் 50 வரைக்கும் ஒரு பாடலை கொடுத்து 5 வினாக்கள் கேட்கின்ற பகுதி. இந்த 5 வினாக்களும் எப்படி அப்படின்னா, இதுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம்ல ஒவ்வொரு வினா வகை, அதாவது தெரிவு செய்தல் விடை, அடுத்து நிரல் படுத்துக, பொறுத்துக, உறுதி கூற்று காரணம் சரி, அந்த மாதிரியான வினா வகை அமைப்புல இந்த 5 வினாக்களும் அமைக்கின்றார்கள். அதே போன்று தான் இங்கேயும் 46 முதல் 50 வரை ஒரு பாடல் கொடுத்து வினாக்கள் இந்த வரிசையில் அமைகின்றன. சரிங்களாப்ப? ஆக நம்முடைய UGC NET தேர்வினுடைய தாள் 2 தமிழ் பாடத்திற்கு உரிய வினாத்தாள்கள் 2 வினாத்தாள்கள் எடுத்து வைத்து ஒரே ஆண்டு ஜூன் மாதம் டிசம்பர் மாதம் நடைபெற்ற, அதாவது 2013 நடைபெற்ற 2 வினாத்தாள்கள் எடுத்து வைத்து ஒற்றுமை என்னென்ன இருக்கின்றன, வேற்றுமை என்னென்ன, அதில் பெரும்பாலும் இருந்து பார்த்தோமானால் ஒற்றுமை தான் இல்லைங்களா? அந்த வினாக்கள் கேட்டிருக்கின்ற அந்த அலகு ஆகட்டும், அந்த ஒரே அலகுல வெவ்வேறு இரு வினாக்கள் இடம்பெற்றிருக்கின்றன, அவ்வளவுதான் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்ப இப்படி ஒவ்வொரு வினாத்தாளும் பார்த்தோன்னா ஒரே ஆண்டில் நடைபெற்றிருக்கின்ற 2 வினாத்தாள்களில் ஒற்றுமையும் இருக்கின்றன, வேற்றுமையும் இருக்கின்றன. அந்த மாதிரியான வினாத்தாள்களும் இருக்கின்றன. இப்ப அதெல்லாம் அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நம்ம என்னன்னு பார்க்கலாம். அதே சமயம் இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தோமானால் 10 அலகுல வந்து எல்லா அலகு கொண்ட வினாக்களும் இடம்பெறுகின்றன. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா எல்லா அலகையும் கட்டாயமாக படித்தாக வேண்டும். இப்ப அம்மா அந்த 10வது அலகுலேருந்து ஒரே ஒரு வினாதானமா வந்துடு, மின் ஊடகம்னு சொல்லி ஒரே ஒரு வினாதானம், எந்த அந்த பெரிய பரப்பாக இருந்தாலும் எது வேண்டுமானாலும் வினாவாக அமையலாம். அது ஒரு வினாவும் அமையலாம், 5 வினாக்கள். இப்போ உதாரணமா பாருங்களேன், இலக்கணம் தொடர்பான வினாக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 8 வினாக்கள் தான் இருந்தன. ஆனா நம்ம படிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கும் ஐவகை இலக்கணத்துக்கு 6 நூல்கள் படிக்கிறோம். அதுல ஒப்புமை நூல்கள் வேற படிக்கிறோம். தொல்காப்பியம், எழுத்ததிகாரம், நன்னூல். சொல்லதிகாரத்துக்கு தொல்காப்பியம், நன்னூல் இல்லைங்களா? தொல்காப்பியத்தினுடைய பொருள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அகப்பொருள் அப்படின்னு சொன்னோம்னாக்க தொல்காப்பியம் நம்பி அகப்பொருள், தொல்காப்பியம் இறையனார் அகப்பொருள். அப்போ நூல்களின் எண்ணிக்கை அதிகமாகின்றது. ஆனால் அந்த இலக்கண வகை வந்து 5 என்று சிறிய அளவாக இருந்தாலும் நூல்களின் எண்ணிக்கை அதிக அளவில் இருந்தாலும் வினாக்கள் 8 வினாக்கள். அப்ப நான் இவ்வளவு படிக்க வேண்டுமா என்றெல்லாம் நாம் மலைத்தல் கூடாது. எல்லா பகுதியிலையும், அதாவது நம்ம பள்ளிக்கூடத்துல நம்ம மாணவர்கள்ட்ட நான் சொன்னேன், புத்தகத்தினுடைய இடது மூலையிலிருந்து புத்தகத்தினுடைய இறுதியாக இருக்கின்ற வலது மூலை வரைக்கும் நீ கட்டாயமாக அனைத்தும் படிக்க வேண்டும் என்று.
அதே தான்பா நம்முடைய அழகுல இருக்கின்ற அந்த புத்தகம் ஆரம்பித்தோம் அப்படின்னா சங்க இலக்கியம் 8 தொகை அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். 8 தொகை முதல் நூல் ஆரம்பிக்கிறோம்னா அதனுடைய முதல் மூலையில அந்த இடது மூலையிலிருந்து ஆரம்பித்து இறுதியாக அமைகின்ற 10வது அலகில் அமைகின்ற இந்த கடைசி நூலினுடைய வலப்பக்க மூலை வரைக்கும் நம்ம படித்துத்தான் ஆக வேண்டும். இது எத்தனை வினாக்கள் இடம்பெறுகின்றன, இடம்பெறவில்லை என்றெல்லாம் நாம் ஆராய்தல் கூடாது. நம்மளுடைய ஒரே கவனம் தேர்ச்சி பெறுதல் மட்டுமே. அம்மா அது எப்படி அம்மா எளிதாக தேர்ச்சி பெறலாம், நன்றாக அழகாக தேர்ச்சி பெறலாம்ப்பா, சரிங்களா? அதுக்கான வந்து how to prepare அப்படின்னு சொல்லியும் அதே சமயத்தில் ரெஃபரன்ஸ் புக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த புக்ஸு அந்த வீடியோவினுடைய இணைப்பை வந்து இதோட இணைக்கிறேன், அதை இணைத்து வைத்து படியுங்கள். அதே சமயம் நம்முடைய கற்பது தமிழையும் பார்த்தோம்னா ஒவ்வொரு அலகு வாரியாக ஒவ்வொரு இந்த பரிந்துரை நூல்கள் இருக்கு இல்லைவா, அந்த நூல்கள் சார்பாகவும் தனித்தனி பிளேலிஸ்ட் அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளுடைய பதிவு இருக்கின்றன. இப்போ அதனுடைய இணைப்பை வந்து குறைந்தபட்சம் நம்ம வந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 5 இணைப்புகள் தான் கொடுக்க முடியும். அப்போ கூடுதலான இணைப்புகள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதனுடைய தொடர்ச்சியாகவே இருக்கின்ற பிளேலிஸ்ட்ல போயிட்டு நீங்கள் அடுத்தடுத்து எடுத்து வைத்து படியுங்கள். உங்கள் சந்தேகங்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கேளுங்கள். சரி, உங்களுடைய எல்லா வித சந்தேகங்களுக்கும் கட்டாயமாக கற்பது தமிழ் விடை கொடுக்கும். சரிங்களாப்ப? இதே போன்ற ஒரு புதிய பதிவில் நாம் அனைவரும் மீண்டும் சந்திப்போம். சரிங்களாப்பா? நன்றி, வணக்கம்.